ஹலோ மக்களே, இன்றைக்கி Manvasanai சேனலில் அகத்திக்கீரை சாம்பார் வைக்க போகிறேன். வாங்க பார்க்கலாம். 150 துவரம் பருப்பு போட்டுக்கிறேன். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிறேன். பருப்பை கழுவி க்ளீன் பண்ணி போட்டுக்கிறேன். மஞ்சத்தூள் 1/2 ஸ்பூன், பெருங்காயத்தூள், பருப்பை வேக போட்டுக்கிறேன். ஒரு 4 விசில் வச்சுக்கிறேன். பருப்பு வெந்துடுது. பருப்பு கடையிற செட்டில் பருப்பை மாற்றி கடைஞ்சி தாளிக்க வேண்டியதுதான். 4 விசில் வச்சதுமே நல்லா குழ குழன்னு வெந்துடுது. தாளிக்கணும். அகத்திக்கீரையை உருவி வச்சுக்கின்னு குழம்பு தாளித்து கொதிக்கிட்டோம்னு இறக்க போகல போட்டு இறக்கணும். இந்த அகத்திக்கீரை அவ்வளோ ஒரு வைத்தியம், அவ்வளோ மகத்துவம் இருக்குது. இதில் வயிறு புண்ணாற்றும், வயிற்றுல இருக்கிற அழுக்குலாம் வெளியேற்றும் இந்த அகத்திக்கீரை. அகத்திக்கீரைன்னுவாங்க, அகத்திக்கீரைன்னுவாங்க கிராமத்தில். சாம்பார் அகத்திக்கீரை சாம்பாருக்கு தாளிக்கிறோம். ஒரு 100 எண்ணெய் ஊற்றிக்கிறோம், நல்லாயிருக்கும். கடலை எண்ணெய், கடுகலப்பு ஒரு ஸ்பூன், கடுகு பொரிஞ்சு எடுத்து கருவேப்பிலை, பூண்டு நசுக்கி வச்சுக்கிறோம். 2 பூண்டாட்டம். சின்ன வெங்காயம் நசுக்கி வச்சுக்கிறோம், வாசனையே நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் ஒரு புடி, முழு வெங்காயம். இந்த வெங்காயம் இந்த பூண்டு அவ்வளோ வாசனையாக இருக்கும் இந்த சாம்பார். சின்ன வெங்காயம் போட்டு சாம்பார் வச்சாலுமே Tasty ஆக இருக்கும்.
வெங்காயம் தக்காளி வதக்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறேன். வெங்காயம் வதக்கிட்டு தக்காளி போட்டுக்கிறேன். பெருங்காயத்தூள் மஞ்சத்தூள்லாம் பருப்புலேயே போட்டுட்டேன். பருப்பில் 3 தக்காளி வேக போட்டுக்கிறேன். இப்போ சின்ன தக்காளி 2 தக்காளி வெங்காயம் போட்டால் தனித்தனியாக போட்டால் அவ்வளோ வாசனையாக நல்லாயிருக்கும். மோர் மிளகா சாம்பார், கொத்துக்கீரை சாம்பார், இதுக்கெல்லாம் தக்காளி வெங்காயம் தான் செல்லும். பருப்பு கடைஞ்சி வச்சுக்கிறேன். வெங்காயம் தக்காளி வதக்கிடுது, பருப்பு தண்ணி ஊற்றிக்கிறேன். முன்னாடியே சாம்பாருக்கு உப்பு போட்டுக்கிறேன். இப்போ தேவையான அளவு திட்டமாக இருக்கும். புளி இதை ஊற வச்சுக்கிறேன். ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸு புளி போடணும். கொதிக்கிட்டோம், ஒரு 10 நிமிஷம் கொதிக்கிட்டோம். கொதி வந்தால் தான் கீரையை போடணும், புளியை கரைச்சி ஊற்றணும். மூடுறேன். சாம்பார் கொதிச்சுடுத்து எடுத்துக்கலாம். புளி தண்ணி ஊற்றிக்கிறோம். புளி தண்ணி ஊற்றி ஒரு 3 நிமிஷம் அந்த சாம்பார் கொதிக்குது. அகத்திக்கீரை போட்டுக்கிறேன். முருங்கைக்கீரை கொத்து சாம்பார்னு சொல்லுவோமா, அதே தான் இது அகத்திக்கீரை கொத்து சாம்பார். சும்மா ஒரு கொதி வந்து இறக்கிடணும். ஏன்னா சாம்பார் கொச்சிடுது. இந்த கீரைக்கு தான் கொஞ்சம் அப்படி கலர் மாறிச்சுன்னா இறக்கிடணும். கொத்தமல்லி தழை பொடி பண்ணி வச்சுருக்கிறேன், போட்டுக்கிறேன். அகத்திக்கீரை சாம்பார் கொச்சிடுது, சாப்பிட வேண்டியது. இந்த அளவுக்கு கலர் மறந்து எடுத்துடணும். சாம்பார் அட்டகாசமாக வாசனை சூப்பராக இருக்குது.